மகா வீட்டுக்கு வந்துட்டு ஐஸ்வர்யா கிட்ட நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. காயத்ரி அங்கே பார்த்தீங்கன்னா, எனக்கு வீட்டு செலவுக்கு தேவையான காசெல்லாம் வேணும், நான் போயிட்டு ராஜலட்சுமி கடைலாம் கேட்க மாட்டேன், எனக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரர்கிட்ட கேட்குறாங்க. அவங்க வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா, என்னெல்லாம் கேட்க முடியாது, நீ வேணா கேட்டு வாங்கிக்கோ அப்படின்றாங்க. இதை வந்து காதில் விழுந்துடுது ராஜலட்சுமிக்கு. என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, மகா கிட்ட எல்லா பொறுப்பையும் ஒப்படைக்கலாம், மகாவை தானே இவங்க இவ்வளோ கேவலமாக நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மகாவை கூப்பிட்டு இனிமேல் இந்த கொத்து சாவி உங்கள்கிட்ட தான் இருக்கணும், செலவுக்கு தேவையானதுன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு லட்ச ரூபா பணத்தை அவங்க கையில் கொடுக்குறாங்க. யார் யாருக்கு என்னென்ன தேவையோ நீ பார்த்துக்கு மகா அப்படின்னு சொல்லிடுறாங்க. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கர கடுப்பாயிடுது. அனாமிகா பார்த்தீங்கன்னா, எனக்கெல்லாம் இவ வீட்டில் போய் கேட்கணும் எந்த அவசியம் கிடையாது, நான் எங்கள் அம்மா அப்பா வீட்டில் போய் கேட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னாங்க. ஆனால் பாட்டி மற்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டில் இவங்களுக்கு என்ன செலவாகுதோ அதை நாங்கள் தான் பார்க்கணும், அது என்னவோ மகா தான் அவங்களுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்க தான் இனிமேல் மூத்த மருமக வீட்டுக்கு பொறுப்பு எல்லாத்தையுமே ராஜலட்சுமி மகா கிட்ட கொடுத்துட்டாங்க அப்படின்றாங்க. தேவிக்கும் அனாமிகாவுக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கர கடுப்பாயிடுது. எப்படியாவது மகாவை மாட்டி விட்டு இந்த பொறுப்புலேருந்து விலக்கி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அஞ்சு லட்ச ரூபா எப்படியாவது திருடிடணும், திருடிட்டு பழைய தூக்கி மகா மேலே போடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கு ஃபோன் வருது. ஸ்வேதா கிட்ட இருந்து கிளம்பி போயிடுறாரு. இந்த அவசரத்தில் மகா பார்த்தீங்கன்னா அந்த காவியை வந்து விட்டுடுறாங்க கீழே. இது வந்து என்ன அனாமிகா வந்து எடுத்துட்டு அதில் ஏதாவது பணத்தை எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு லட்ச ரூபா பணத்தை மட்டும் என்ன பண்ணுறாங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா இருந்து எடுத்துடுறாங்க அந்த பணத்தை மகாவோட.